இந்த வருடம் குரோதன வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று ஐந்து இருபத்தி நாலு அன்று நடக்க இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு செல்கின்றார். இந்த பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். அன்பு மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த குரு பகவான் குரு பலன் எவ்வாறாக இருக்கும்? இப்போ பொதுவாக மிதுன ராசி என்பவர்களுக்கு ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான், பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல மறைகிறார். அப்போது இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு பலமா பலவீனமா இப்படி ஒரு சின்ன ஒரு சந்தேகம். இங்கே ரெண்டுமே நடக்கும். பலமும் ஒரு சில நேரத்தில் நடக்கும், பலவீனமும் நடக்கும். இப்போது இந்த இடத்துல பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் குரு வந்து மறைகிறார். மிதுனராசி என்பவர்களுக்கு குரு பகவான் பாதகாதிபதி. அவர் ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஒரு தன்மையை பொறுத்து அவர் எவ்வாறாக இருக்கிறார் என்பதை பற்றியெல்லாம் நாம் அலசி ஆராய வேண்டும். அது மட்டுமல்ல, இப்போது கோச்சார குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் மறையும் பொழுது அவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, வியாதி, கடுமையான ஒரு சூழல், சிக்கல், அந்த மாதிரி ஒரு சூழலாம். ஏன்னா குரு மறையலாமா அப்படின்னா மறையக்கூடாது. பொதுவாக இந்த நேரத்தில் மிதுனராசி என்பவர் பயப்படக்கூடாது. அப்பா குரு பகவான் மறைஞ்சிட்டார், இந்த நேரம் எனக்கு சரியில்லை, நேரம் சரியில்லை அப்படின்றதை விட உங்களுக்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் மிதுனராசி என்பவர்களுக்கு பாதகாதிபதி. அவர் எங்கே இருக்கிறார்? மறைகிறார். அப்போ மறையும் பொழுது உங்களுக்கு எப்படி இருப்பார் அப்படின்னா, மறைமுகமான முறையில் உங்களுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியவராக இருப்பார். மறைந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். நேராக இருக்கிறதை விட மறையும் பொழுது ஒரு பலன்களை தரக்கூடியவர். இங்கே வியாதின்றதை மட்டுமே நாம் எடுக்கக்கூடாது. திரவிய நாசம், அதாவது அதை திரவிய நாசம்னா சேர்த்து வைக்கிற பொருள்லாம் கரைஞ்சிருச்சு, நம்ம செலவாயிடுச்சு, இதுவாயிடுச்சு, அந்த மாதிரி ஒரு சில சூழல்கள் இருக்குதா அப்படின்னா இந்த இடத்துல அவர் எப்படி கொடுப்பார் அப்படின்னா, இப்போ நம்ம சேவிங்ஸு கரையணும். சேவிங்ஸு கரையணும் அப்படின்னும் போது நம்ம வீட்டில் இருக்கிற பசங்களுக்கு திருமணம் ஆகலாம், இல்லை படிக்க வைக்கலாம், படிப்பதற்காக செலவுகள் செய்யலாம், இல்லை நம்ம வீடு மனை வாகனம் இந்த நேரத்தில் வாங்கக்கூடிய அதிகாரம் இருக்குதா, அதுவும் சுபமான ஒரு காரியத்துக்கு செலவு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குதான்னெலாம் கொஞ்சம் யோசித்து நம்ம பொருளாதாரத்தை திடீர்னு அதுக்கு கைங்கரியம் நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு நற்பலனை தரக்கூடியவராக. காரணம் என்னென்னா, நமக்கு யார் பத்தாம் அதிபதி, அந்த பத்தாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல வந்து மறைகிறார். அப்போது தொழிலில் ஒரு விதமான ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நெ நிலைமை. இப்போது நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு தொழில், இப்போ நம்ம ஒருத்தர் நம்ம வந்து தொழில் செய்கிறோம், அதில் வந்து கொஞ்சம் தடுமாற்றங்கள் வரக்கூடிய நிலைமை வருதுன்னொடனே உடனே இருக்கிறத எடுத்து அதுக்கு இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிப்போம். இந்த நேரத்தில் தான் நாம் முடிவு எடுக்கிறதுல கொஞ்சம் அதாவது பொறுமையாக, அதாவது அதாவது யோசித்து யோசித்து முடிவு எடுக்கணும். இதனால் இது வருமா, இந்த நேரம் இப்படி இருக்குது, இதை செய்யலாமா, இந்த நேரம் இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கு லாபமா. இப்போ பு இப்போ மிதுன ராசி என்பவர்கள் புதுமையாக முயற்சி எடுக்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னும் போது அந்த தொழில்காரகனாக வரக்கூடியவர் மறைஞ்சிருக்கிறார், இந்த நேரத்தில் தொடங்கலாமா? அப்போ யோசிக்கணும், தொடங்கக்கூடாது. ஏற்கனவே ஆரம்பித்த தொழில் பலமாக இருக்குதா, இப்போ அது பலவீனமாக இருக்குது, அதுக்கு நம்ம செலவு பண்ணலாமா அப்படின்னா அதுக்கு இன்வெஸ்ட், அதாவது மேலும் மேலும் நமக்கு அதை இன்வெஸ்ட் பண்ணாமல் எது தேவையோ, எதை நம்ம ஆல்டர் பண்ணமோ அதுக்கு மட்டும் இன்வெஸ்ட் பண்ணி நம்ம அந்த தொழிலை தக்க வைத்து கொள்ள போராட வேண்டும். இப்போ இந்த போராட்டத்தை நாமளே பண்ண முடியுமா அப்படின்னா நாம் எதை செய்தாலும் நினைத்தாலும் முடியாது. இறைவன் நமக்குள் இருந்து நடத்த வேண்டும். அப்போது இறைவன் குரு கிட்ட நம்ம விட்டுடணும், அப்பா நீ இதை பார்த்துக்கோ. அப்போது நம்ம வழிபாட்டு முறைகளை மேம்படுத்த வேண்டும். அப்போ அந்த வழிபாட்டு முறைகளை மேம்படுத்தினால் நமக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இப்போ மிதுனராசி என்பவர்களுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது ஜீவசமாதி வழிபாடு பண்ணணும். அது ராமானுஜர் வழிபாட்டு முறை. அதாவது ராமானுஜர் எங்கே போகணும்? ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கத்துக்கு போயிட்டு திருச்சியில் இருக்கக்கூடிய அற்புதமான ஜீவசமாதி என்று சொல்லக்கூடிய அற்புதம், அதாவது ராமானுஜர், ராமானுஜர் வழிபாட்டு முறையை மேற்கொள்ளணும். அவரை அந்த வழிபாட்டு முறையை மேற்கொள்ளும் பொழுது உங்களுக்கு தொழிற்சாணம் பலத்தையும் பாக்கியத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி, சிவன் கோயிலில் அதாவது சிவபக்தர்கள், சி அதாவது சிவனடியார்கள், இவங்களை வந்து நம்ம போற்றி புகழணும். இந்த இந்த இரண்டு வழிபாட்டு முறையை மேற்கொண்டீர்களானால் உங்களுக்கு தொழில் சுமூகமாகவும் இருக்கும். இந்த வியாதி, கடன், அதாவது திரவிய நாசம், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் நீங்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். குரு பகவான் எங்கே யாரை பார்க்குறார் அப்படின்னா சுகஸ்தானத்தை பார்க்கின்றார். அப்போ இந்த இடத்துல சுகம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா சுகம் கெடும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல குரு பார்க்க கோடி நன்மை. நம்ம இந்த இடத்துல குரு பார்க்கும் பொழுது நமக்கு கோடி நன்மை. இங்கே சுகம் அப்படின்றது என்னென்னா, காலையில் ஒம்பது மணி வரைக்கும் தூங்குறது சுகமானா அது சுகம் இல்லை. நேரத்தை எழுந்து நேரத்தையே வேலை செய்து நேரத்தையே பாக்கியத்தை பலத்தை பெற வேண்டியது. அதாவது எந்த வேலையும் எந்த காரியத்தையும் தள்ளி போடாமல் அந்தந்த வேலையை அந்த நேரத்திலேயே செய்தீர்களானால் உங்களுக்கு அதுதான் மிகப்பெரிய சுகம். ஒரு வேலையை தள்ளி போட்டு அதுக்கு அடுத்த இந்த வேலையை சாயந்தரம் செஞ்சுக்கலாம் அப்படின்னா அது சுகம் இல்லை, அது பலவீனம்.
அதனால் உங்களுக்கு வருத்தம் தான் வருமே தவிர சுகம் வராது. அப்போது நேரத்தை நேரம் காலம் தாழ்த்தாமை உங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கும். அப்போ அந்த சுகம் சுகத்திற்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. இன்னும் தள்ளி போட்டு நான் இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்குறேனே, இன்னும் கொஞ்சம் நேரம் நான் படுத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு பலவீனத்தை தரும். அந்த சுகத்திற்கு, அதாவது அந்த சுகத்திற்கு முக்கியத்துவம் தராமல் இருந்தீர்களானால் உங்களுடைய தொழில் பாக்கியமாக நடக்கும், உங்களுடைய வேலை சிறப்பாக நடக்கும். அப்போ இந்த குரு பார்க்க பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து குரு பார்க்கும் பொழுது அந்த சுகத்தை அதிகரிக்கக்கூடியவராக இருப்பார். ஆனால் குரு அந்த மாதிரி அதிகரிக்கும் போது தொழில் பலவீனப்படும். இதை பலவீனப்படுவதற்காகவே இந்த ஒரு அமைப்பு. அதனால் சுகத்தை நாம் கட்டுப்படுத்த வேண்டும், உங்களுடைய பாக்கியம் தொழிலை நாம் மேம்படுத்த வேண்டும். இது நீங்கள் மா இதில் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே உங்களுக்கு இந்த குரு பார்வை எப்படி இருக்கும்னா பலத்தை தர. ஜோ எப்பொழுது அவருடைய ஜாதகம் பார்க்கப்பட்டு பார்க்கப்படுகிறதோ அன்றே அவருடைய விதி மாற்றி அமைக்கப்படும். அப்போ ஜாதகம்ன்றது இது இந்த மாதிரி நடக்க போகுது, இது நடக்கலாம், அதனால் நீ ரெடியாக இரு, இது இதுக்கு தகுதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டோம்னா அப்போ நாம் என்ன பண்ணணும், மற்ற நேரத்தை விட இந்த நேரம் எக்ஸ்ட்ரா கான்ஷியஸாக இருக்கணும். ரொம்ப விழிப்புணர்வோடு நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பலவீனம் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு வராது. அதில் தான் இதை தான் குரு சொல்வார். இது தெரிஞ்சிடுச்சா, உனக்கு தெரிய வச்சுட்டேன்னா அப்போ நீ எப்படி இருக்கணும், விழிப்புணர்வோடு எந்த நேரமும் விழிப்புணர்வோடு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பலமாக இருக்கும். இப்போ நான்காம் சுகஸ்தானத்தை பார்க்கும் பொழுது சுகங்கள் பெருகும் பொழுது சுகம் பெருகினால் தொழில் போய்விடும். அதனால் இந்த தொழில் வரணும்னா சுகத்தை நாம் பார்க்கக்கூடாது, இதை மட்டுப்படுத்தணும். குரு எங்கே பார்க்குறார் அப்படின்னா ஆறாம் இடத்தை பார்க்குறார். ஆறாம் இடத்தை பார்க்கும்பொழுது என்னென்னா ருணரண சத்துருஸ்தானத்தை பார்ப்பார். அப்போது நாம் இப்போ குரு பகவான் எங்கே உட்காந்துருக்கிறார் அப்படின்னும் போது உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான இடத்துல உட்காந்துருக்கிறார். அயன சயன போகஸ்தானம். இந்த அயன சயன போகஸ்தானத்தில் உட்காரும் பொழுது குரு உங்களுக்கு என்னென்ன தருவார் அப்படின்னா, அதாவது சயனம் தூக்கத்தை தரலாம், அயனம் சயனம், அதாவது சயனத்தை தூக்கத்தை தரலாம், இல்லை சோம்பேறித்தனம் சொல்லக்கூடிய ஒரு தன்மை இந்த நேரத்தில் வந்துருச்சுன்னா நமக்கு அப்படியே ஒரு மாதிரி சோம்பேறியாக இருக்கும், இதுவாக இருக்கும், லேகாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவோம். இல்லை எங்கேயாவது டூர் போகலாம், டூர் போயிடுவோம், இதை போயிடுவோம், இங்கே போகலாம் அங்கே போகலாம், அயனம் சயனம் போகம், இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்தை நமக்கு கொடுத்துட்டு இப்போ இதன் மூலியமாக நமக்கு கடன் வரக்கூடிய ஒரு தன்மை. டூர் போனோம் சார், ஒரு பத்தாயிரரூபா வாங்குங்க, இல்லை ஒரு லட்ச ரூபா வாங்குங்க, தாய்லாந்து போய் வரோம், இங்கே போயிட்டு வருவோம், அங்கே போயிட்டு வருவோம், அதாவது கொடைக்கானல் போகலாம், ஊட்டி போகலாம், சிம்லா போகலாம், டார்ஜிலிங் போகலாம், அந்த மாதிரி ஒரு சில அமைப்புகளை கொடுக்கும்.
இப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் வரும்போது நமக்கு அது விதம் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை. அதனால் இதெல்லாம் நம்மளுடைய காரகத்தில் பாதிக்கக்கூடியது. இப்போ நமக்கு இது தேவையா, இந்த கடன் நமக்கு வேணுமா? இப்போ ஒரு வீடு வாங்கணும், இப்போ ஒரு மனை வாங்கணும், அந்த நேரத்தில் கடன் வரும். இப்போ குரு பார்க்குறார். குரு யாரை பார்க்குறார்? உங்களுடைய ஆறாம் வீட்டை பார்க்குறார். ஆறாம் வீட்டை பார்க்கும்பொழுது கடன் வரக்கூடிய ஒரு தன்மை. அப்போ இந்த நேரத்தில் கடன் வரணும். எதற்காக கடன் வரணும் அப்படின்னா விரயம். எப்படி விரயமாகும்? அது சுகத்திற்காக விரயமாகனா அது திருப்பி ரிட்டர்ன் கிடையாது, உங்களுக்கு வேஸ்ட் ஆகிடும். இதே உங்களுக்கு வியாதிக்காக விரயமாகுதுன்னா அதுவும் ரிட்டர்ன் இல்லை, வேஸ்ட் ஆகிடும். அப்போ இது எதற்காக விரயமானால் நமக்கு நன்மை கொடுக்கும், நீங்கள் யோசிக்கணும். சுப விரயத்தை ஒரு வீடுக்கோ மனைக்கோ வாகனத்துக்கோ, அதாவது இது நமக்கு இது எது தேவையோ அதை நம்ம செஞ்சோம்னா நமக்கு மீண்டும் அது போட்ட பணத்தை மீண்டும் எடுக்கலாம். அதன் மூலியமாக விரயமானால் உங்களுக்கு பாதிப்பில்லை. அப்போ இதை யோசிக்கணும். அப்போது நம்ம இந்த சுப விரயத்தை நம்ம உருவாக்க நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா வழிபாட்டு முறை, இந்த ஜீவசமாதி வழிபாட்டு முறையை நம்ம மேற்கொள்ளணும். அங்கே அதாவது ராமானுஜர்கிட்ட போயிட்டு ராமானுஜருக்கு தேவையான அங்கே வந்து ராமானுஜருக்கு அபிஷேகம் அலங்காரம்லாம் அபிஷேகங்கள் கிடையாது, அலங்காரங்கள் உண்டு. அபிஷேகம் அதாவது அபிஷேகம் பண்ண மாட்டாங்க. அதுக்கு பதில் என்ன பண்ணுவாங்க, புனுகு ஜவ்வாது வாசனை திரவியங்கள், அதாவது கிராம்பு, ஏலக்காய், ஜாதிக்காய், இந்த ஜாதிப்பத்திரி, இந்த மாதிரி ஒரு அற்புதமான விஷயங்கள்லாம், பச்சை கற்பூரம், இதெல்லாம் வாங்கி கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கியம் பலம் சேரக்கூடியதாக இருக்கும். அதே போல் மிதுனராசி அன்பர்களுக்கு எதை எதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னும் போது இந்த பெருமாள் கோவிலில் போய் நீங்கள் இந்த வாசனை திரவியங்களை கொடுங்க. யோகமும் பாக்கியம் பலமும் உங்கள் இல்லம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு வாழ்க்கை சுபிட்சத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமானவருக்கும் திடீர் அதிர்ஷ்டங்களையும் யோகத்தையும் பாக்கியத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக இந்த காலகட்டம் மாறும்.